மூன்றாவதாக அவர் சொல்றாரு, அம்மா கவுலுகா இன்னி லா உசல்லி ஹத்தா தத்துலு அஷ்-ஷம்சு லா உசல்லி ஃபஜ்ர, சூரியன் உதிக்கின்ற வரையிலும் ஃபஜ்ரை நான் தொழுவது கிடையாது என்று என் மனைவி குற்றச்சாட்டை சுமத்துகின்றார்கள். இது 100க்கு 100 உண்மைதான். நான் என்ன செய்வேன் தெரியுமா? அவர் சொல்றாரு, இன்னா அகுலு பைத்தின் கது உரிஃபலனா தாக்க, எங்கள் குடும்பத்தை பற்றி இந்த மதீனாவில் எல்லோருக்கும் தெரியும். இந்த குடும்பம் ராத்திரியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வேலை செய்வார்கள், ராத்திரி சாமத்துல வந்து படுப்பாங்க. இந்த குடும்பத்துல யாருமே சூரியன் உதயத்திற்கு முன்னால எழுந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த ஊருக்கே தெரியும். இந்த ஊர்ல ஒரு குடும்பத்துல ஒரு தவறு செய்யறாங்கன்னா அந்த குடும்பம் அப்படிதான்பா அப்படின்னு ஊர் மக்கள் பேசுவதை போன்று மதீனால வந்து சஃப்வானுடைய குடும்பமா, அந்த குடும்பத்துல அவர் சூரியனுக்கு எந்திரிக்க மாட்டாரு, அவர் சூரியன்லாம் உதிச்ச பின்னால் தான் எந்திரிப்பாரு அப்படின்னு நாங்க அறியப்பட்ட ஒரு குடும்பம். லா நக்காது நஸ்தைகிலு ஹத்தா தத்லு அஷ்-ஷம்சு, சூரியன் உதிக்கின்ற வரையிலும் நாங்கள் கண் விழிக்க மாட்டோம் என்று அறியப்பட்ட ஒரு குடும்பம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு எளிமையான ஒரு ஏழ்மையான ஒரு சஹாபி. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, இரவு நேரங்கள்ல தான் பேரீத்தம் தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவார்கள், பகல் நேரத்துல பாய்ச்ச மாட்டாங்க. இவர் ராத்திரிலாம் என்ன செய்வார் அப்படின்னா தோட்டங்களுக்கு சென்று தண்ணீர் பாய்ச்சுவார். ஃபஜ்ரு நேரத்துல வீட்டுக்கு வருவாங்க. ஃபஜ்ருக்கு எந்திரிக்கலாம்னு நினைச்சு படுப்பாங்க, ஆனா அவங்களால எந்திரிக்க முடியாது. வேண்டுமென்று தூங்கினால்தான் குற்றம். நாம நம்மளை அறியாம தூங்கிட்டோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் சமுதாயம் மறதியாக தவறுதலாக ஒரு காரியத்தை ஒரு தவறை செய்து விட்டால் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். தொழுக நேரத்துல கண்ணயர்ந்து தூங்கிவிட்டால் அல்லாஹ் அவர்களை குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் சஃப்வானை பார்த்து சொன்னாங்க, ஃபஇதஸ்தைகல்த ஃபஸல்லி, நீ எப்பொழுது கண் விழிக்கிறாயோ அப்போது நீ ஃபஜ்ரை தொழுது கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் தெளிவான ஒரு பதிலை சொன்னார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அருமையான தாய்மார்களே, இந்த ஹதீஸ் ஆதாரமா வச்சுக்கிட்டு நாம வந்து இப்ப ஃபஜ்ர் தொழுகாம தூங்கக்கூடாது. ஏன்னா இப்ப எல்லா வீட்லயும் அலாரம் இருக்கு. இப்ப அலாரம் கூட யார் வீட்லயும் இல்லை, எல்லாருமே செல்போன்ல நம்ம அலாரம் வச்சிருக்கிறோம்.
சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆமா இப்பதானே பாங்கு சொல்லியிருக்கிறாங்க ஃபஜ்ருக்கு, காமத்து சொல்லட்டும் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா தூங்கிருந்தாங்க. காமத் சொல்ற சத்தம் கேட்கும்போது இப்பதான் அசத்து தக்பீர் கட்டி இருக்கிறாரு, சலான் சொல்லும் போது நம்ம போவோம், கடைசியில பார்த்தா சூரியனே உதிச்சிடும். அதனால இந்த காலத்தை பொறுத்த மட்டிலும் சஃப்வானுக்கு சொல்லப்பட்ட பொதுவான சட்டம் இருந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம ஃபஜ்ருக்கு அலாரத்தை வைத்து நாம் எழுந்து கட்டாயமாக தொழுதே ஆக வேண்டும் என்பதையும் மார்க்க சட்டங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையான தாய்மார்களே, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இப்னு மாஜா என்ற நூல்ல 1262வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யசும்ன இல்லா பிஇத்னி அஸ்வாஜிஹின்ன. கணவர் உள்ளூரில் இருக்கும் பொழுது கணவருடைய அனுமதி இல்லாமல் நஃபிலான நோன்புகளை நோற்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்ப கணவர் உள்ளூர்ல இருந்தார் அப்படின்னா அவர் அனுமதி வாங்கணும். வெளியூர்ல இருந்தார் அப்படின்னா அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு செய்தியை பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 5195வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லா யஹில்லு லில் மராத்தி அன் தசூம, நஃபிலான நோன்பு வைப்பதற்கு ஒரு பெண்ணுக்கு ஆகுமானது அல்ல. வ ஸௌஜுஹா ஷாஹிதுன், அந்த கணவர் உள்ளூரில் இருந்தால் இல்லா பிஇத்னிஹி, அந்த கணவருடைய அனுமதி இல்லாமல் நோன்பு வைப்பது அந்த பெண்ணுக்கு ஹலால் கிடையாது. வலா தஅதன ஃபீ பைத்திஹி இல்லா பிஇத்னிஹி, தன்னுடைய வீட்டிற்கு தன்னுடைய உறவினர்கள் ஆண்கள், அதாவது மஹரமான ஆண்கள் அல்ல, மஹரம் இல்லாத ஆண்கள். மஹரமான ஆண்கள்னா யாரு? தனக்கு பிறந்த மகன், அவனை திருமணம் செய்ய முடியாது. தன் கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவர்களை திருமணம் செய்ய முடியாது. தாய் மாமா திருமணம் செய்ய முடியாது. தந்தை கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவர்களை திருமணம் செய்ய முடியாது. இவர்களெல்லாம் மஹரமான ஆண்கள், இவர்கள் வரலாம். ஆனால் இவர்கள் அல்லாத அந்நிய ஆண்கள் வருவதாக இருந்தால் கணவருடைய நண்பர்கள், கணவன் வழி சொந்தக்காரர்கள் யாராக இருந்தாலும் கணவன் இல்லாத நேரத்துல அவர்களை வீட்டிற்குள்ளால் அனுமதிப்பது கூடாது. எப்படி அனுமதிக்காம இருக்கலாம்? சண்டை வரத்தான் செய்யும். அனுமதித்தாலும் அங்கு மூன்றாவது நபராக ஷைத்தான் அமர்வான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான தாய்மார்களே, கணவன் உள்ளூரில் இருக்கும் பொழுது நஃபிலான தொழுகை தொழுவதற்கு, அல்லது தஹஜ்ஜத் தொழுகை தொழுவதற்கு, சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கு கணவனுடைய அனுமதியை வாங்கணுமா அப்படின்னா தொழுகைக்கெல்லாம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நோன்புக்குத்தான் நாம வாங்கணும். ஏன்னா நோன்பு என்பது சகர்ல இருந்து இஃப்தார் வரையிலும் நோன்பு துறக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரங்கள் இருக்கிறது. அப்ப அந்த 18 மணி நேரங்கள் நாம நோன்பு நோற்பதாக இருந்தால் அப்பந்தான் கணவன்கிட்ட நம்ம அனுமதி வாங்கணும். நஃபிலான தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, கணவர் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாரு, தட்டி எழுப்பி மச்சான் நான் தொழுகிட்டான்னு கேட்கக்கூடாது. அப்ப நம்ம தஹஜ்ஜத் தொழுகை என்பது ஒரு 5 நிமிஷம், ஒரு நஃபிலான தொழுகை என்பது ஒரு 2 நிமிஷம். அதுக்காண்டி சூரத்தில் பக்கரா ஓதிட்டு இருக்க கூடாது, ரசூலுல்லாஹ்வுக்கு தடுத்து இருக்கிறாங்க. அப்ப கணவர் இருந்தாலும் உள்ளூரில் இருந்தாலும் நஃபிலான தொழுகை தொழுவதற்கு அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அந்த தொழுகையிலேயோ கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாத அளவிற்கு நீண்ட நீண்ட அத்தியாயங்களை ஓதுவது கூடாது என்பதையும் மார்க்கம் சொல்கிறது. அப்ப நோன்பு வைப்பதாக இருந்தால், நஃபிலான நோன்பு வைப்பதாக இருந்தால், இப்ப ஹஜ்ஜிக்கு போறாங்க, உம்ராவுக்கு போறாங்க. ஹஜ்ஜிக்கு போறதா இருந்தா ஒரு மாசம் ஆகிரும், உம்ராவுக்கு போயிட்டு வர்றதா இருந்தா 15 நாள் ஆகிவிடும். இப்ப கணவருடைய அனுமதியை கட்டாயமா பெற வேண்டும். கணவருடைய அனுமதி இல்லாம நான் ஹஜ்ஜி செய்ய போறேன், நான் உம்ராவுக்கு போறேன் அப்படின்னா அந்த உம்ராவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். கணவன் அனுமதி இல்லாமல் வீட்டை விட்டு ஒரு பெண் வெளியேறுவது கூட ஹராம். 3 நாள் பயண தூரம் செல்வதாக இருந்தால் கணவனுடைய அனுமதி இல்லாம அந்த பெண் தனித்து செல்வது கூடாது. கூட மகரமான ஆண்கள், மகனோ அண்ணனோ தம்பியோ தாய் மாமனோ சித்தப்பா பெரியப்பாவோ இவர்கள் யாராவது இருக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் பெண்கள் என்ன செய்யறாங்க, உம்ராவுக்கு செல்லும் பொழுது ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது மஹரமான ஆண் துணை இல்லாமலேயே செல்கிறார்கள். அது ஹஜ்ஜி கூடும் என்றாலும் கூட மஹரமான ஆண் இல்லை என்றால் அந்த பெண்ணுக்கு முழு பாதுகாப்பை யாராலும் நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஒரு கணவன் தான் 100% அல்லாஹ்வை அடுத்து அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையான தாய்மார்களே, இப்போ ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துக் கொண்டு என்னுடைய கணவர் சஃப்வான் அப்படின்னு கணவருடைய பெயரை சொல்றாங்க. இப்ப கணவருடைய பெயரை வந்து ஒரு பெண் சொல்லலாமா, சொல்வது கூடாதா அப்படின்னு இந்த ஹதீஸை வைத்துதான் முஹத்தீசீர்கள் ஆதாரம் பிடிப்பார்கள். இப்ப கணவருடைய பெயரை சொல்லலாமான்னா தாராளமா சொல்லலாம்.
ஏ சாகுல் ஹமீதுன்னு கூப்பிடதான் கூடாது, ஏ பாதிசான்னு கூப்பிடதான் கூடாது. அதான் மார்க்கத்துல இப்ப உள்ள தம்பதிகள்லாம் டேய் இங்க வாடா போடாங்க வாடா போடான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அநாகரிகமான ஒரு காரியம். அது இன்றைக்கு கணவன் அதை ஏற்றுக்கொண்டாலும் கூட ஒரு காலத்தில் அதை சொல்லி காட்டுவார். கணவனுடைய குடும்பத்தார்கள் அதை அவமரியாதையாக பார்ப்பார்கள். இஸ்லாமும் அதை அவமரியாதையாகத்தான் பார்க்கிறது. கணவனுடைய பெயரை சொல்லி அழைப்பது கூடாதே தவிர தேவைப்படுகின்ற பொழுது கணவனுடைய பெயரை தாராளமா சொல்லலாம். சஃப்வானுடைய மனைவி சொல்றாங்க பத்தியெல்லாம், இந்த ஜௌஜி சஃப்வான, என் கணவர் சஃப்வான் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்படி சொல்றது கூடாது அப்படின்னா ரசூல்லா என்ன செஞ்சிருப்பாங்க? ஏமா உன் கணவன் மட்டும் சொல்லு, ஏன் சஃப்வான் பேரை ஏன் சொல்ற என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருப்பார்கள். இது ஒன்று. இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறோம், கணவர் இல்லாத நேரம் அரசாங்கத்திலிருந்து கணக்கெடுப்பதற்காக வருகிறார்கள். வீட்டுல உள்ள உறுப்பினர்கள் பேரை கேட்கிறாங்க. என்ன செய்யணும்? நம்ம பேரை சொல்றோம், பிள்ளைகள் பேரை சொல்றோம், அண்ணன் தம்பி பேரை சொல்றோம். கணவர் பேரை சொல்லி கேட்கும் பொழுது நான் அவர் பேரெல்லாம் சொல்ல மாட்டேங்க அப்படின்னா அவன் பேரை விட்டுட்டே போயிடுவான் அந்த ஆளு. இந்த மாதிரிதான் ஒரு அம்மா என்ன செஞ்சிருக்குது, வந்து கேட்டிருக்கிறாங்க, ஏங்க அவர் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டோம், நான் சொல்றது அவமரியாதையை நினைக்கிறேன். அதிகாரி கேட்டாரா, எம்மா பேரை சொல்லுமா, பேரை எழுதாம தீரணும், உன் கணவர் எங்கம்மா இருக்கிறாரு? அந்த சனிய ரூம்ல தான் தூங்கிட்டு இருக்கு, அந்த சனியனை நான் வர சொல்றேன், ஏ சனியனை அங்க வா, உன் பேரை சொல்லிட்டு போ பூதேவி. இதுக்கு புருஷன் பேரை சொல்லிட்டே போயிருக்கிறாமே. அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து கணவனுடைய பெயரை தாராளமாக சொல்லலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலே ஒரு மாமனிதர், அல்லாஹ்வினால் சிறந்தவர் என்று பட்டம் கொடுக்கப்பட்டவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அனா ஹைருக்கும் லி அஹ்லி. இப்ப ஆண்களை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? எப்படி ரசூலுல்லாஹ் மாட்டி விடுறாங்க பாருங்க. உங்களில் சிறந்தவர், ஆண்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மனைவிமார்கள்ட்ட சிறந்தவர் பட்டம் வாங்கணும். யார்கிட்ட சிறந்தவர் பட்டம் வாங்க முடியாதோ அந்த மனைவிட்ட ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? நீ மனைவிட்ட சிறந்தவர், என் கணவர் சிறந்தவர் என்று மனைவி சொல்ல வேண்டும். ஊரு முழுக்க சொல்லுது, நாடு முழுக்க சொல்லுது, அதெல்லாம் சிறந்தது அல்ல. மனைவி வாயை திறந்து என் கணவர் சிறந்தவர் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, வன ஹைருக்கும் லி அஹ்லி, என் மனைவிமார்களிடத்தில் நான் சிறந்தவன் என்று பட்டம் வாங்கியிருக்கிறேன். நம்மெல்லாம் ஒரு மனைவிட்டையும் வாங்க முடியாம முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் 12 பேர்த்த வாங்கியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு 12 மனைவிமார்கள். 12 மனைவிமார்களும் ரசூலுல்லாவை பார்த்து எங்கள் கணவர் சிறந்தவர் அப்படின்னு ரசூலுல்லாவிற்கு நல்ல பெயரை சூட்டி இருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் கன்னி பெண், திருமணம் செய்யப்படாத ஒரு பெண். ரசூலுல்லாஹ்வுக்கு தான் முதல் முதலாக திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார்கள். அதுதான் ஆயிஷாவுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு பேரு வேற. அபூபக்கர்னா என்ன அர்த்தம்? கன்னி பெண்ணின் தந்தைன்னு அர்த்தம். அதாவது ரசூலுல்லாஹ் வந்து ஆயிஷாவை திருமணம் முடிச்சதுனால அவங்க கன்னி பெண்ணா இருக்கிறாங்க. எனவே ஆயிஷாவுடைய தந்தைக்கு பேர் என்ன பேரு? அபூபக்கர் அப்படின்னு பேர் வச்சாங்க. பக்கர் அப்படின்னா கன்னி பெண் அப்படின்னு அர்த்தம். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபுல 24,012வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவே, இன்னி ல அஅரிஃபு கலபக்கி வ ரிலாக்கி. ஆயிஷாவே, நீ என் மேல வந்து கோபமா இருக்கிறியா அல்லது என்கிட்ட சந்தோஷமா இருக்கிறியா அப்படிங்கிறத நான் தெரிந்து கொள்வேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஆயிஷாட்ட மனைவியை பார்த்து சொல்றாங்க, நீ என் மேல கோபமா இருக்கியா இல்ல கோபம் இல்லாம இருக்கிறியா அப்படிங்கிறத நான் தெரிந்து கொள்வேன், எனக்கு தெரியும். இப்பெல்லாம் வீடுகள்ல மனைவிமார்கள் கோபமா இருக்கிறதையும் கணவருக்கு தெரியும், அந்த அம்மா சந்தோஷமா இருக்கிறதும் கணவருக்கு தெரியும். தட்டுலாம் பறந்தா கோபமா இருக்காங்கன்னு அர்த்தம். கிச்சன்ல சவுண்ட் அதிகமா இருக்குன்னா மனைவி கோபமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ்ட்ட பார்த்து ஆயிஷா கேட்கிறாங்க, வ கைஃப தஅரிஃபு தாக்க யா ரசூலல்லாஹ், நான் சந்தோஷமா இருக்கிறேனா உங்க மேல கோபமா இருக்கிறேனா எப்படி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னக்கி இதா குந்தி ராதியத்தன் குல்தி பலா வ ரப்பி முஹம்மதின். ஆயிஷாவே, நீ என் மீது சந்தோஷமாக இருந்தால் நீ சத்தியம் செய்கின்ற பொழுது எப்படி சத்தியம் பண்ணுவ தெரியுமா? வ ரப்பி முஹம்மதின், முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமாக அப்படின்னு நீ சத்தியம் பண்ணுவ. சந்தோஷமா இருந்தா என் பேரை சொல்லி முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று நீ சத்தியம் செய்வாய். வைதா குந்தி சாஹிதத்தன், நீ என் மீது கோபமாக இருந்தால் குல்த, நீ சொல்லுவாய். எப்படி சொல்லுவ தெரியுமா? லாவ ரப்பி இப்ராஹீம, என் பேரை நீ சொல்ல மாட்ட, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று நீ சொல்லுவாய். அப்ப என் பேரை சொல்லி சத்தியம் பண்ணா நீ சந்தோஷமாக இருக்கிறன்னு அர்த்தம். என் பேரை சொல்லாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று நீ சத்தியம் செய்தால் என் மீது கோபமாக இருக்கிறாய் என்பதை நான் விளங்கிக் கொள்வேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கண்ணீர் வடித்தவர்களாக சொல்லி காட்டுகிறார்கள். அஜல், ஆமாங்க யா ரசூலல்லாஹ், லஸ்து உகாஜிரு இல்லா இஸ்மக்க, நான் கோபமா இருக்கும் பொழுது உங்க பேரை நான் சொல்ல மாட்டேன், ஆனா உங்க மேல எனக்கு கோபம் இல்லை, நான் கோபமா இருக்கும்போது உங்க பேரை நான் எப்படி சொல்ல முடியும், அதை ஒரு அவமரியாதையாக நான் நினைத்து உங்கள் பெயரை நான் சொல்ல மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன செய்திகள் அகமது போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையான தாய்மார்களே, திருக்குர்ஆனுடைய பக்கங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்து தஹ்ரீம், அந்த சூறாக்கள்லாம் நீங்க திறந்து பார்க்கணும். அரபு மதரசாக்களை படிக்கக்கூடிய ஆலிமாக்கள், மாணவிகள் சூரத்து தஹ்ரீம்லாம் திறந்து பார்க்க வேண்டும். சூரத்து தஹ்ரீம்ல கடைசி 2-3 ஆயத்துல அல்லாஹ் சொல்லுவான், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிர்அவுன். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கெல்லாம் முன் உதாரணம் யார் என்று சொன்னால் ரெண்டு பெண்கள் தான். ரெண்டு பெண்களை போன்றுதான் நீங்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அந்த ரெண்டு பெண்கள் யார்? ஒன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாம்மா, இரண்டாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டு பெண்களை போன்றுதான் மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் வாழ வேண்டும் என்று சூரத்து தஹ்ரீம் 66வது அத்தியாயம் 11வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அந்த வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிர்அவுன். உலகத்தில் வாழக்கூடிய மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் உதாரணமாக ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாம்மா. ஆசியான் படிக்கணும், அலிஃபு சீன் ஏ தே. சில பேர் ஆசியான் பேர் வைக்கிற இடத்துல வந்து ஆசியான் பேர் வச்சிருந்தாங்க. ஆசியானா என்ன அர்த்தம்? ஐனு அலிஃபு சாதி ஏ தே. ஆசியான பாவின்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு சஹாபி பெண்மணிக்கு பேர் ஆசியா. ஏ பாவி இங்க வா, நீ யாருமா? நான் ஆசியான என்ன அர்த்தம்? நான் பாவி. நம்மள நாமே பாவின்னு சொல்ல முடியுமா? பாவிங்கிற பேரை நம்ம வைக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆசியான் பேர் வச்சு சஹாபி பெண்மணியை கூப்பிட்டு, நீ ஆசியா அல்ல, நீ ஜமீலா, அழகானவள் அப்படின்னு பேரை மாத்துறாங்க. அதை போன்றுதான் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தன்னைத்தானே கேவலப்படுத்தக்கூடாது என்பதை போன்று தன்னைத்தானே பரிசுத்தமானவன் என்று சொல்வதும் கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ரெண்டு ஜைனப் இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு. ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் அப்படின்னு ஒரு மனைவி. அந்த ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்களே, அவங்க பேரு பர்ரா. பர்ரானா என்ன அர்த்தம்? நல்லவள் அர்த்தம்.
அப்ப அனபர்ரா அனபர்றான்னு என்ன அர்த்தம்? நான் நல்லவள், நான் நல்லவள். நாம நல்லவன் நாமளே தோல்ல துண்டு தூக்கி போட முடியுமா? மற்றவங்கள சொல்லணும். அப்ப ரசூல்லா திருமணத்திற்கு பின்னால தன்னுடைய மனைவி பர்ராவை பார்த்து சொல்றாங்க, இன்னும் உன் பேரு பர்ரா இல்ல, உன் பெயர் ஜெய்னப் அப்படின்னு பேரை மாத்துறாங்க. அல்ல ஆசியான் பேர் வைக்கலாம், ஆசியான் பேர் வைக்கக்கூடாது. ஐன் அலிஃபு சாதி ஏத்தா, அதை வைப்பது கூடாது, பாவிங்கிற அர்த்தம் வந்து. இப்ப ஆசியாமா என்ன சொல்றாங்கன்னா, அல்லாட்ட துவா செய்யறாங்க பாருங்க. இது காலத்து ரப்பி பிடிலி இந்தக்க பைத்தன் ஃபீல் ஜன்னா. நம்மெல்லாம் அல்லாட்ட சொர்க்கத்தை தான் தான் கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாமா எப்படி கேட்கறாங்க பாருங்க, யா அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கொடு. ரப்பி இப்னினா என்ன அர்த்தம்? எனக்கு நீ கட்டு, இந்தக்க உன்னிடத்தில், பைத்தன் ஒரு மாளிகையை கட்டு, ஃபில் ஜன்னா சுவர்க்கத்திலே அப்படின்னு செஞ்சுட்டு அடுத்து கணவனை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க பாருங்க. வனஜினி மின் ஃபிர்அவுன வனஜினி மின் ஜௌஜின்னு கேட்கல, என் கணவனை விட்டும் என்னை பாதுகாத்து விடு அப்படின்னு துவா செய்யல. வனஜினி மின் ஃபிர்அவுன, அல்லாஹ் பாதுகாக்கணும். இங்க பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்கள்ல பெண்கள் வந்து ஆலிமாக்களா இருக்கிறாங்க, முபல்லிகாக்களா இருக்கிறாங்க. ஆனா கணவன்மார்களை பார்த்தால் குடிகாரனா இருக்கிறார். சமீபத்தில் கூட ஒரு அம்மா ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த அம்மா ஆலிமாவாக ஆகி ஒரு மதரசாவில இருந்து ஆலிமாவை ஆசிரியராக பணியாற்றுகின்றார்கள். ஆனா கணவர் 24 மணி நேரமும் போதையில தான் இருப்பார். அப்ப இப்படிப்பட்ட கணவரை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம பாதுகாப்பு தேட வேண்டும். எப்படி பாதுகாப்பு தேடுவது? ஃபிரௌன் இருக்கிறான, அன ரப்புக்கும் ஆயிலா, நான் தான் அல்லாஹ்விற்கும் கடவுள் என்று சொன்னவர். அவனுடைய மனைவி ஆசியாமா அல்லாஹ்வை நம்பிய ஒரு மூமினான பெண். அப்ப அந்த ஆசியாமா அல்லாட்ட துவா செய்யறாங்க, வனஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி, யா அல்லாஹ் ஃபிரௌனை விட்டோம் அவருடைய கெட்ட செயல்களை விட்டோம் என்னை நீ பாதுகாத்து விடு. வனஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டங்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது தன் கணவருடைய பெயரை அங்கே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அந்த பெண்மணி தன் கணவருடைய பெயரை சொன்னதை அல் குர்ஆன்ல அப்படியே ஆயத்தாக இறக்கி வைத்திருக்கிறான் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அருமையான தாய்மார்களே, மார்க்கத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. நாம் அறிந்து கொள்ளாத காரியங்கள் கடல் அளவு, நாம் அறிந்து கொண்டது கைமண் அளவு கூட இல்லை.
ஒரு சின்ன ஒரு துகள் அளவிற்குத்தான் மார்க்கத்தை நாம் கற்றிருக்கின்றோம். மார்க்கத்தை அறிய வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. இது போன்ற சபைகளை எல்லாம் நாம் பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு மாதமும் ஆலிம்கள் வந்து பயான் செய்யும் பொழுது, மார்க்கத்தை சொல்லி காட்டுகின்ற பொழுது தவறாமல் கலந்து கொள்வதோடு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் அழைத்து வந்து இங்கே நாம் அமைதியாக செவிமடுத்து, நாம செவிமடுத்ததை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வராத நம்முடைய உறவுகளுக்கும் வெளியூரில் வாழக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கும் இந்த சட்டங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆக இன்றைக்கு கூறிய செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, கணவர் உள்ளூர்ல இருக்கும் பொழுது அவர் அனுமதி இல்லாம நோன்பு நோற்பது கூடாது. நஃபிலான நோன்பு. கணவர் வெளியூர்ல இருந்தார்னா அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ரமலானுடைய நோன்பு வந்து கணவர் உள்ளூர்ல இருக்கட்டும், வெளிநாடுல இருக்கட்டும், அவர் அனுமதிக்கட்டும் அனுமதிக்காம போகட்டும், நாம வைத்துத்தான் ஆக வேண்டும். அதே நேரத்துல நஃபிலான தொழுகைகளை தொழுவதற்கு அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பெரிய பெரிய சூறாக்களை ஓதாம சின்ன சின்ன சூறாக்களை ஓதி அந்த நஃபிலான வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எதை பேசினோமோ எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்க வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாகவும் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய உண்மையான முஸ்லிமான முஸ்லிம் மூமினான ஆண்களாக பெண்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.